அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் என் பணிவின் வணக்கம். இயற்கை தனக்கு தேவையானவற்றை அதுவே உருவாக்கி கொள்ளும் என்பது என்பது இந்த பரிமாணத்தின் விதி. அப்படியாக சில மரபுகளில் இறைமகன் அதிகமாக பாவம் தோன்றிய போது உலகத்தில் இறைமகன் தோன்றுவார் என்கிறது ஒரு மரபு. அதே நேரத்தில் பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது கடவுள் அவதரிப்பார் என்கிறது இன்னொரு மரபு. ஆனால் தமிழர்களின் மெய்யியலில் ஒரு இறைவன் உதித்தான். அவர்தான் நம்மளுடைய தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். தமிழர்களின் மெய்யியலின் இறைவன் நம் தலைவன். நம்மளுடைய வள்ளுவர் மிக அழகாக ஒரு தலைவன் எவ்வாறு இறைவனாகிறான், ஒரு தமிழினத்தின் இறைவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். முறை செய்து காக்கும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்கிறார். மக்களுக்காக, மண்ணுக்காக, அறத்திற்காக தன் இன்னுயிரை ஈந்து தன் நாட்டிற்காக மரித்த ஒருவன் தான் இந்த மக்களுக்கான இறைவனாக இருக்க முடியும் என்கிறார் நம்மளுடைய வள்ளுவர். இயற்கையும் வள்ளுவமும் சேர்ந்து நமக்கு அளித்த கொடைதான் நம்மளுடைய இறைவன், நம்மளுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். எந்த அரசியல் அதிகாரம் நம்மளுடைய தலைவனையும் நம்மளுடைய இனத்தையும் கொன்று தீர்ப்பதற்காக துணை போனதோ, எந்த அரசியல் அதிகாரம் நம்மளுடைய இனத்தை கொன்று குவித்ததை பார்த்து கொண்டிருந்ததோ, அதே அதிகாரம் நம் கையில் வரும்போது இந்த தமிழின விடுதலை சாத்தியமே. இந்த நேரத்தில் நம்மளுடைய அம்பேத்கர் சொன்னதுதான் ஞாபகம் வருகிறது. தலைவரை நாம் இறைவன் என்று பூஜிக்கிறோம். அவருக்கு நாம் ஒளி காம் போட்டோ வச்சு மாலை போட்டு பூவெல்லாம் சூட்டிட்டு அப்படி கடந்து போயிருவோமா, அல்லது நாம் அவருக்காக என்ன செய்ய போகிறோம்? நாம் ஒருவரும் இந்த இந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். அம்பேத்கர் மிக அழகாக சொல்கிறார், என்னை நீ கடவுளாக்கினால் நீ தோற்று விடுவாய், என்னை நீ ஆயுதமாக்கி போராடு என்கிறார் அம்பேத்கர். அதைத்தான் நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைவர் தந்த தத்துவத்தை எடுத்து ஆயுதமாக்கி Naam Tamilar கட்சியின் ஒவ்வொரு பீரங்கிகளாக மாற்றி இருக்கிறார். நாம் இந்த நேரத்தில் நம்மளுடைய நேரத்தில் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். தமிழ் தேசிய தலைவர் நம்மளுடைய மேதகுவே பிரபாகரன் நம்மளுடைய இறை. அந்த இறையின் கனவுதான் நம்மளுடைய இலக்கு. அந்த இறையின் தத்துவங்கள் தான் நம்மளுடைய ஆயுதம் என்று நினைத்து நாம் தொடர்ந்து களம் காண்போம், தொடர்ந்து போராடுவோம். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம், இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar.
இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்தி.